Hi friends, welcome to Thennelli Samayal. Daily tea காஃபின்னு குடிக்கிறதுக்கு பதிலாக இது போல் ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிடுங்க. இடுப்பு வலி முதுகு வலி பிரச்சனை இருக்கவங்க வாரத்தில் 2-3 நாள் சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு கேழ்வரகு இல்லைன்னா கேப்பன்னு சொல்லுவாங்க, ராகி ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து இதோட சேர்த்து லைட்டாக கலர் மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், பச்சை ஸ்மெல்லும் வராது. அதனால தான் வறுத்துக்கிறோம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து அப்படி இல்லைன்னா வெள்ளை உளுந்து எதுனாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதுவும் லைட்டாக கலர் மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இது போல் வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து மாற்றி மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதோட வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போதே ஸ்மெல் நல்லாயிருக்கும். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதோட 5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். டீ டம்ளரை விட கொஞ்சம் பெரிய டம்ளருக்கு 5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். லிட்டரில் சொல்லணும்னா ஒரு 1.25 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சு நம்ம காய்க்க ஆரம்பிச்சிடலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப நேரமும் எடுக்காது, சீக்கிரமாக குயிக்காக செஞ்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இதை அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா நல்ல ஒரு கொதித்து நல்ல ஒரு கட்டியான பதம் வரும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா இது போல் நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா இதோட இனிப்புக்கு ஒரு 1.25 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். எதில் நீங்கள் உளுந்து கேழ்வரகு எடுத்தீங்களோ அதே கப்பில் 1.25 கப் அளவுக்கு வெல்லம், நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா கருப்பட்டி எதுனாலும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் இனிப்பை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. டெய்லி காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இதை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஈவினிங் ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறமா இதோட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து துருவி அப்படி இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக அடித்து இதோட சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்குறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் பாதாமை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். பாதாம் ஆப்ஷனல் தான்.
பாதாம் வேண்டாட்டா தேங்காய் மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் எடுத்த அளவுக்கு 5 பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கேழ்வரகுல இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இடுப்பு வலி, முதுகு வலி இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும். இரத்த சோகை வராமல் தடுக்கும். ரத்தம் அதிகமாகும்னு நினைக்கவங்க வாரத்தில் ஒரு 2-3 நாள் எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.